அவர்களிடம் 6 ஆண்டு காலம் இளைஞர் காங்கிரசின் பொதுச் செயலாளராக இருந்திருக்கேன். கரூர் பாராளுமன்ற தொகுதியின் தேவைகளை நிறைவேற்றுவதற்கு ஒரு தொலைபேசியில் வருங்கால பிரதமரை என்னால் தொடர்பு கொள்ள முடியும். நாங்கள் ஒரு தேர்தல் அறிக்கையை வந்து விரைவில் வெளியிட இருக்கிறோம். அந்த தேர்தல் அறிக்கை தான் நாங்கள் வந்து நாளைக்கு வெற்றி பெற்று வரும்பொழுது அந்த தேர்தல் அறிக்கை தான் நாங்கள் என்ன மாதிரியான செயல்பாடுகளை மேற்கொள்வோங்கிறதுக்கு ஒரு சாசனமாக இருக்கும். அதுதான் நாங்கள் என்னோட இந்த தேர்தல் கேம்பெயினே வந்து நாங்கள் ஒரு எண் உறுதிங்கிற தலைப்பில் தான் நாங்கள் நடத்துகிறோம். என்னைக்கு இன்னைக்கு உறுதின்னு கொடுக்குறோமோ அதுதான் நாளை கரூர் பாராளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்றால் நாங்கள் செய்வோம். மிக முக்கியமாக வந்து ஃபோன் எடுத்து பேசுவோம், மக்களை போய் சந்திப்போம், மக்களும் வந்து எங்கள் எல்லாரையும் சந்திக்க முடியும்.
வணக்கம். நான் கரூர் வழக்கறிஞர் தமிழ் ராஜேந்திரன். கரூர் பாராளுமன்ற தொகுதியிலே ஒரு வாக்காளர். குறிப்பாக நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் இப்பொழுது கரூர் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வாகியுள்ள ஜோதிமணி அவர்களுக்கு வாக்களித்த வாக்காளரில் ஒருவர். அந்த முறையில் ஜோதிமணி அவர்களை தொடர்பு கொள்ள, அவர்களிடத்திலே சில கோரிக்கை மனுக்களை கொடுக்க, பாராட்டு விழாவிற்கு அழைக்க முயற்சி செய்தேன். எவ்விதத்திலும் முயற்சி செய்தும் அவர்களை தொடர்பு கொள்ள முடியவில்லை. ஜோதிமணி அவர்களுடைய செல்போன் எண் என்று என்னிடம் கொடுக்கப்பட்ட எண்ணில் எத்தனை முறை டயல் பண்ணாலும் அதை யாரும் எடுக்கிறதில்ல, எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. பாராளுமன்ற உறுப்பினர் எப்போது கரூரில் இருப்பார், எப்போது அவரை சந்திக்கலாம் என்று சொல்லி ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்கறதுக்கு எவ்வளோ முயற்சி செய்தும் கிடைக்கவில்லை. இப்போது காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த பிரமுகர்களிடத்தில் கேட்டாலும் எங்களாலேயே அவர்களை தொடர்பு கொள்ள முடியவில்லை என்றுதான் அவர்கள் பதில் சொன்னார்கள். மற்றபடி பொதுமக்களை விசாரித்தால் பலரும் நாங்களும் எவ்வளவோ பேர் முயற்சி பண்ணோம், அம்மாவை தொடர்பு கொள்ள முடியவில்லை என்றுதான் சொன்னார்கள். அதிலும் குறிப்பாக திராவிடர் கழகத்தைச் சேர்ந்த பெண்கள் அமைப்பு ஒன்று முற்போக்கான பெண் ஆளுமைகளுக்கு ஒரு பாராட்டு விழா வைக்க வேண்டும் என்று அனைத்து கட்சியைச் சேர்ந்த முற்போக்கான பெண் ஆளுமைகளுக்கு பாராட்டு விழா வைக்க வேண்டும் என்று முடிவு செய்து திமுகவை சேர்ந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திருமதி சுப்புலட்சுமி ஜெகதீசன், கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாலபாரதி, திராவிடர் கழகத்தைச் சேர்ந்த வழக்கறிஞர் அருள்மொழி, இந்த வரிசையில் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த ஜோதிமணி அவர்களையும் அழைக்க வேண்டும் என்று கடந்த 2 மாதங்களாக அரும்பாடுபட்டு எல்லா விதத்திலும் முயற்சி செய்தும் அவர்களிடத்தில் அப்பாயின்மெண்ட் வாங்க முடியவில்லை. இந்த சூழ்நிலையிலே என்னை அணுகி நீங்கள் அவர்களிடத்தில் நீங்கள் ஒரு நடுநிலையாளர் என்ற முறையிலே நீங்கள் அவர்களிடத்திலே தொடர்பு கொண்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்க முடியுமா என்று என்னிடத்தில் கேட்டார்கள். அப்பொழுது மறுபடியும் தீவிரமாக எல்லா விதத்திலும் முயற்சி செய்து பார்த்தேன். என்னால் அவர்களை தொடர்பு கொள்ள முடியவில்லை. ஜோதிமணி அவர்கள் ட்விட்டரில் இருக்கிறார், ஃபேஸ்புக்கில் இருக்கிறார், வாட்ஸ்அப்பில் இருக்கிறார், செல்லில் இருக்கிறார், எல்லா வகையான அறிவியல் சாதனங்களையும் பயன்படுத்துகிறார். ஆனால் அவர் சொல்வதை மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றுதான் பயன்படுத்துகிறாரே தவிர கரூர் பாராளுமன்ற தொகுதி வாக்காளர்கள் அவர்களை குறை என்ன, நிறை என்ன என்பதை தெரிந்து கொள்வதற்கு அவர் ஆர்வம் காட்டவில்லை. தன்னை ஒரு இரும்பு கோட்டைக்குள் பூட்டிக் கொண்டதை போன்ற நிலைமையை வைத்திருக்கிறார். யாராலும் அணுக முடியாத வகையிலே இருக்கிறார். இது ஒரு சரியான பாராளுமன்ற உறுப்பினருக்கு அழகல்ல என்பதால் நிலைமை இவ்வாறே நீடித்தால் கரூர் பாராளுமன்ற வாக்காளர்கள் தங்கள் பாராளுமன்ற உறுப்பினரிடத்திலே பேசுவதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும், வாய்ப்பை தர வேண்டும் என்று சொல்லி மனித உரிமை நீதிமன்றத்திலே ஒரு வழக்கு தொடுக்க வேண்டிய நிலைமைக்கு எங்களை தள்ளுகிறார்கள் திரு ஜோதிமணி அவர்கள். எனவேதான் நேற்றைக்கு என்னுடைய ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் உட்பட்ட சமூக வலைதளங்களிலே ஒரு திறந்த மடல் ஜோதிமணி அவர்களுக்கு நான் எழுதினேன். இதுபோல நடந்து கொள்ள வேண்டாம், பொதுமக்கள் அணுகும் விதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தேன். ஏறத்தாழ 4 லட்சத்துக்கு மேல் அதிக வாக்குகளை பெற்று வெற்றி பெற்ற ஜோதிமணி அவர்கள் பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட வாக்காளர்களை முழுவதும் புறக்கணிப்பது, யாரும் தன்னை வந்து பார்க்கக்கூடாதவாறு இருக்க வேண்டும் என்று இருப்பது சரியானதல்ல, முறையானதல்ல என்பது எனது கருத்து.